Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். பின்பு அவர் ஒலிவ மலையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் சீஷர்கள் அவரிடத்தில் தனித்து வந்து, இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்? உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன? எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார்கள். பாருங்கள், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்து ஆண்டவர்கிட்ட இப்படி சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னா, அவர் எருசலேம் தேவாலயத்தை விட்டு புறப்படும் போது சீசர்கள் அவர்கிட்ட வந்து தேவாலயத்து கட்டடங்களை காண்பிக்கணும்னு சொல்லி காமிக்கிறாங்க. அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் இதெல்லாம் பார்க்குறீங்க, இவ் இவ்விடத்தில் ஒரு கல் மேல் ஒரு கல் இராதபடிக்கு, ஒரு கல் மேல் ஒரு கல் இராதபடிக்கு எல்லாம் இடிக்கப்பட்டு போகும் என்று ஆண்டவர் மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்கிறார். இப்படி சொன்னதுதான் சீசர்கள் யோசித்து பார்த்து ஆண்டவர் தனித்து இருக்கும்போது, ஒலிவ மலையில் உக்காந்துருக்கும்போது அவரிடத்தில் தனித்து வந்து சீசர்கள் மட்டும் வந்து மூணு விதமான கொஸ்டின் கேட்குறாங்க. பாருங்கள், உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன எங்களுக்கு சொல்ல வேண்டும்னு சொல்லி கேட்குறாங்க. பாருங்கள், இந்த சீசர்கள் அவரிடத்து வந்து தனித்து வந்து, இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்? இந்த கட்டடம்லாம் ஒன்று ஒரு கல் ஒரு கல் மேலே இன்னொரு கல் இல்லாதபடி இடிக்கப்பட்டு போகும்னு சொன்னீங்களே, அப்போ வந்து இதெல்லாம் எப்போ சம்பவிக்கும்னு சொல்லி கேட்குறாங்க. பாருங்கள், அடுத்ததாக கேட்குறது உலகத்தின் முடிவுக்கும், அதாவது உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன? வருகை ஆண்டவர் ஓ அது அதாவது இது என்னாக்கு ரெண்டாவது கொஸ்டின், உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சீசர்கள் கேட்குறாங்க. பாருங்கள், இந்த வசனங்கள் இப்போ நம்ம பார்த்ததுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, ஆண்டவர் வருகை எந்த நிமிஷத்துல இருக்கலாம், நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். ஆண்டவர் வரும்போது இந்த உலகம் எல்லாமே அரைஞ்சு அழிஞ்சு போகுது. ஆண்டவர் வருகை, அதாவது ரகசிய வருகை, சபை எடுத்துக்கொள்ளப்படுது. அது நடக்கும்போது இந்த உலகத்தில் எந்த ஒரு மாறுதல் வேறுபாடுகள் கிடையாது, அதெல்லாம் அப்படியே தான் இருக்கும். ஆனால் நம்மளுடைய சரீரம் இங்கே விட்டுட்டு நாம் பரத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுவோம். அந்த சரீரம் அழிந்து போகிற சரீரம். அதே போல் அந்த தேவாலயம், இவர்கள் தேவாலயத்தின் மீது பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க, அதில் ஒன்றுமே இல்லை. நம்மளுடைய உள்ளான, அதாவது தேவாலயத்திலே வாசம் செய்கிற தேவன் கடைசியாக ஆண்டு சொல்கிறாரு, உங்கள் உள்ளத்தில் வாசம் செய்கிறேன், உங்கள் சரீரம் தான் என்னோடய ஆலயம் அப்படின்னு ஆண்டு சொல்கிறார். பாருங்கள், இது வந்து உலகத்தின் முடிவுக்கு அடையாளம் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. இது இந்த இருபத்தி நாலாம் அதிகாரம் முழுவதுமே ஆண்டவர் இந்த கடைசி நாட்களில் என்ன சம்பவிக்கும், உலகத்தில் என்னென்ன நம்ம சிம்டம்ஸ் நடக்குங்கிறத ஆண்டவர் தெளிவாக காமிச்சு கொடுக்குறார். நாம் இந்த காலகட்டங்களில் நாம் இதை உணர்ந்தவர்களாக ஆண்டவர் வருகை இந்த நிமிஷத்தில் இருக்கலாம், நாம் ஆயத்தமுள்ளவர்களாக இருப்போம்.
நம்மளோட சரீரம் தான் தேவன் தங்குற ஆலயம். அப்போ நம்ம எவ்வளோ விசேஷத்தை பார்த்துறோம் யோசிச்சு பார்த்தீங்களா? அவங்க தேவாலயத்தை அவ்வளோ பிரம்மாண்டம்னு சொல்லி பார்க்குறாங்க, நாமே அதிசயம்தான். தேவாலயத்தை அதிசயம்னு நினைக்கிறாங்க, நம்மளே ஒரு அற்புதம் தான், அதிசயம்தான். ஒவ்வொருத்தரும் அதை உணர்ந்தவர்களாக இயேசு கிறிஸ்துவை நாம் இருதயத்தில் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு விட்டோம் என்றால், நாம் இந்த தேவாலயத்திலே நம்மளுடைய சரீரமாகிய ஆலயம், இந்த ஆலயம் அவ்வளோ மகிமையாக இருக்கும் என்று ஆண்டவர் சொல்கிறார். அதான் அந்த சீசர்கள் வந்து சொன்னபோது ஆண்டவர் இது மெய்யாகவே நடக்கும் என்று சொல்கிறார். அதான் சாலமோன் ராஜா தேவாலயத்தில் அவர் வந்து சாலமோன் ராஜா காலத்தில் தேவாலயம் கட்டப்பட்டது. அதுக்கப்புறம் நேபுகாத்நேச்சார் வந்து அதை அழித்து பாபிலோனில் எல்லாம் அழித்து சுட்டெரித்து பனிமூட்டுகள், தேவாலய பனிமுட்டுகள்லாம் பாபிலோன் கொண்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் எழுபது வருஷம் அவங்க வந்து இஸ்ரேல் ஜனங்க அடிமைகளாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் செருபாபேல் தலைமையிலும் ரெண்டாவதாக எஸ்ரா தலைமையிலும் எல்லாம் ஜனங்கள் வந்து தேவாலயத்தை ரெண்டாவது தேவாலயத்தை கட்டினாங்க. அதாவது முந்தின தேவாலயத்தை விட பிந்தின தேவாலயத்தின் மகிமை பெரிதாக இருக்கும் என்று ஆண்டவர் சொல்வதை நாம் பார்க்கிறோம். அப்போ வந்து இந்த ரெண்டாவது தேவாலயம் அவ்வளோ சிம்பிளாக தான் இருக்குது. அது பாபிலோன் பாபிலோன்லேருந்து வெளியில் வந்து செருபாபேல் தலைமையில், அதுக்கப்புறம் எஸ்ரா தலைமையில் கட்டப்பட்டது. பாருங்கள், இந்த கடைசி அந்த இந்த கட்டின இந்த கட்டடம் கூட இது இவர் சொன்ன ப்ராப்பசி, இந்த கட்டடத்தை தான், இந்த ஆலயத்தை யாருனாக்கா இந்த ஏரோது ராஜா வந்து புதுப்பிக்கிறார், ரெனியூல் பண்ணுறார். ரெனியூல் பண்ணும்போது பெருசு பெருசாக கற்கள்லாம் பெரிய இதுலேருந்து தூக்கிட்டு வந்து அதை வச்சு ஒரு கல் எவ்வளோ ஹைட்டு வந்து பயங்கர பெருசு, அந்த ஒவ்வொரு கல்லையும் கொண்டு வந்து வச்சு அதனால் கட்டியிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு கல்லுக்கடையிலே தங்கத்தினால தங்கம் எல்லாம் போட்டு பதிச்சு அப்படி கட்டினனால இந்த எழுபதாவது வருஷம் கிபி எழுபதுல தீத்துராயன் வந்து தேவாலயத்தை எரித்து எல்லாம் ஒரு வழியாக ஆக்குவான். அந்த இதையே இஸ்ரேல் தாச இஸ்ரேல் மக்களே இங்கே ஆடக்கூடாதுன்னு சொல்லி அவன் இப்படி பண்ணு அந்த பண்ணும்போது பார்த்தாக்கா அந்த ஒரு கல் மேலே ஒரு கல் இடையில இந்த பிளட்டு அந்த இதுக்கடையில் அந்த எப்படி ஒரு சரீரத்தில் ரத்தம் அவயங்களாக ஓடுமோ அது மாதிரி தேவாலயத்தில் எங்கே அடித்தாலும் எங்கே இடித்தாலும் கோல்டு அது எரிக்கும்போது ஒரு கல்லுக்கு இன்னொரு கல்லுக்கு இடையில கேப்பில் அந்த ரத் அந்த தங்கம் வந்து உருகி போகிறத பார்த்து தான் ஒரு கல்லேருந்து ஒரு கல் இராதபடி எல்லாத்தையும் இடிக்கப்பட்டு இது போனான். இது வந்து ஆண்டவர் மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்னா அதுபடியே நடக்கும். நாம் இவ்வேளையில் இந்த வசனத்தில் நாம் சிந்திப்பது என்னவென்றால், நாம் நாமே தேவாலயம், நாமே அவருடைய ஆலயம். நாம் எவ்வளோ விசேஷித்த பாத்திரம். நாம் அதை உணர்ந்தவர்களாக கவலைகளை எல்லாம் கண்ணீரெல்லாம் அவர் மேல் இறக்கி வைத்துட்டு நாம் ஆண்டுக்கு நன்றி சொல்வர்களாக மட்டுமே இருக்க வேண்டும். ஆண்டு நம்ம எதிர்பார்க்கிறார்.
ஹல்லேலூயா. அப்பா இவ்வேளை இந்த காரியத்தோடு நாம் ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன் சுகம் பலன் நாளைக்கு தந்து நடத்தி வருகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய வருகையும் ஆண்டவரே அப்பா, ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, ஆண்டவரே அப்பா உம்முடைய ஆண்டவரே அப்பா ராஜ்யத்தை இந்த பூமியில ஸ்தாபிப்பதற்காகவே நீர் இந்த பூமிக்கு வந்தீர் ஆண்டவரே அப்பா. அதை உணர்ந்தவர்களாக ஆண்டவரே தேவாலயத்துக்கேற்ற தேவ ராஜ்யத்துக்கேற்ற பணிகளை செய்வதற்கு இவர்கள் முன்வரவில்லை என்பதை பார்க்கிறோம் ஆண்டவரே அப்பா. இவ்வேளை நாங்கள் முற்று முழுவதுமாக தாழ்த்தி அப்படிங்க கர்த்தாவே ஆண்டவரே அப்பா. குற்றமுறைகள் பாவங்கள் மீது ஏதாவது தயவாக இருக்குமானால் தயவாக மன்னித்து மனமிரங்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே அப்பா. அந்த ஆண்டவரே மெய்யாவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்ற வார்த்தையில ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்ய சித்தமாக இருக்கிற ஆண்டவரே. மெய்யாகவே மெய்யாகவே ஆண்டவரே நீ சொன்னபடி ஆண்டவரே அப்பா எழுபதாவது வருஷத்துல கிபி எழுபதுல தீத்துராயன் வந்து எல்லாம் எரிக்கப்பட்டு தேவாலயம் பாழாக்கப்பட்டது அப்பா. இந்த காலகட்டத்தில் இந்த மூன்றாவது தேவாலயத்துக்காக காத்திருக்கிறோம் ஆண்டவரே அப்பா. ஸ்தோத்திர கர்த்தாவே நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி ஒரு துதிக்கிறோம் ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா. நீர் பெரிய காரியங்களை செய்வதற்காய் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. Thank you Jesus. ஆண்டவரே நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஹல்லேலூயா அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே. இந்த நாளை கொண்டு ஆண்டவரே உங்களுடைய வருகையை குறித்தே நாங்கள் இந்த நாளை சிந்திக்க ஆண்டவரே எங்களை நீர் ஏவுகிறீர் ஆண்டவரே. இந்த நாளை கைது செய்கிற எல்லா வேலைகளும் பிள்ளைகளை ஆசீர்வதித்து பலப்படுத்துறங்கப்பா. ஒவ்வொரு விசேஷத்தை பத்திரமா வைத்திருக்கிறீர், ஒவ்வொருவரையும் உங்களுடைய ஞானத்தில் நிரப்புகிறீர் ஆண்டவரே. ஹல்லேலூயா அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஹல்லேலூயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே எங்கள் ஒவ்வொரு இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டு பார்த்துக்கொண்டு ஒவ்வொரு நீங்கள் நிரப்ப முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே அப்பா. ஸ்தோத்திரம். உங்களுடைய வருகைக்கு நாங்கள் எப்பொழுதும் ஆயத்தமாக மாற்றங்களை ஆயத்தப்படுத்த கிருபை செய்ய முடியாது ஜெபிக்கிறோம். எப்படி செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வாதங்கள் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.